எங்க சித்தியை நாங்க பெங்களூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தோம். அன்னைக்கு பழனிசாமி என்ன பண்ணாரு, எல்லையில வந்து நின்று கொண்டு ஆஹ் எல்லையில வந்து நின்று கொண்டு போலீஸ் அவர் யாரு அப்ப ஒருத்தர் இருந்தாரு, என்ன ராஜேஷ் தாஸ் பெரிய படையோட நின்று வண்டியில புடுங்கணும்னு சொன்னார். அப்ப தட்சிணாமூர்த்தின்னு அதிமுகவுல பதவியில இருந்தவரை நான் வர வச்சு அவர் கார்ல அந்த பாடல்ல எங்க சித்தி அனுப்புனவங்கள நிறுத்த முடியல வண்டியை. வேலூருக்கு அப்புறம் தான் யார் வண்டின்னு தெரிஞ்சுட்டு அவர் கட்சியை விட்டு எடுத்தாங்க. அது மாதிரி கிட்ட வர முடியல. அதை போன்று உதவி செய்பவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். அம்மாவின் கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறார் பழனிசாமி கும்பல் என்பதை உணர்ந்து இருப்பவர்கள் அந்த நல்ல மனிதர்கள் எல்லாம் ஸ்லீப்பர் செல் தான். இன்றைக்கு கூட உங்களுக்கு அங்க நடக்கிற பிரச்சனைகள்லாம் தெரியும். யார் யாரெல்லாம் குரல் எழுப்பினார்கள், என்னென்ன நடக்குது, அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் அணியில இணையணும்னு பேசுறவங்க யாருன்னு தெரியும். எனக்கு தெரிந்து பெரும்பாலான தொண்டர்களும் நிர்வாகிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மாவின் இயக்கம் இடம்பெற வேண்டும். திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் அனைவரும் ஓரணியில் திரண்டணும், இல்ல இணைய விருப்பப்படுறவங்களை இணைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து. அதை பழனிசாமி மறுப்பதற்கு காரணம் சுயநலம் மாத்திரம் இல்ல, திமுக மீது உள்ள பயம். இந்த தேர்தலில் அவர் எங்க இணைஞ்சிட்டா அவருக்கு வழக்குகளால கைது நடவடிக்கை எல்லாம் வந்திருக்கிற பயத்துல தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு கேடயமாக அந்த கட்சி பயன்படுகிறது.
செங்கோட்டையன் சார், செங்கோட்டையன் அமைச்சர்.
கடந்த மார்ச் மாதம் வந்து கடந்த மார்ச் மாதம் வந்து இந்த திட்டத்துல சேரலாம்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து கடிதம் எழுதியிருக்கு. இப்போ அதை நிலைப்பாடு மாற்றிக்கிச்சு.
ஆமா, அதுக்கு வந்து என்ன பதில் சொல்றாங்க தம்பி? அந்த பேப்பர் கூட அதுல கிளியரா இருக்கு. இதை நான் படிக்கிற ஹிந்து பேப்பர்லாம் கூட இருக்காங்க இங்க. அவர் சிவதாஸ் மீனா சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர் எழுதியிருக்காரு. With reference to your letter twenty-three to twenty-four, I would like to inform that the state of Tamil Nadu is very keen to sign the M O U, very keen for establishing the P M Shri schools in the state. நாங்க ரொம்ப அதுல கீனா இருக்கோம்னா என்னங்க அர்த்தம்? ஆர்வமா இருக்கோம், நாங்க அதுல ரொம்ப ஈடுபாடோட இருக்கோம். In this regard, a state level committee headed by school education secretary has been constituted. Based on the recommendations of the committee, the M O U for establishing P M Shri schools will be signed by the state before beginning of the next year. சொல்றாரு. இல்லைங்க, அப்படி சொன்னா என்ன சொல்லுவோம்? Regarding the P M Shri scheme, we have constituted a committee headed by the uh, school education secretary. We will wait.
Let us wait for the recommendation. After that we will decide தான் நம்ம சொல்லுவோமே தவிர we are very keen to sign the எத்தனை இடத்துல சொல்றீங்க, உங்க விருப்பத்தை காமிக்கிறீங்க. அதை நீங்க அருணன் திருப்தி திருப்புறாரு. அதுக்கு எழுதப்பட வேண்டிய லெட்டர் இப்படி இருக்குமா என்பதை ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தயவு செய்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுல விதண்டாவாதமா கேள்வி கேட்கலாம். பேஸ்ட் அந்த ரெக்கமெண்டேஷனுக்கு அப்புறம் we will design சொல்ல வேண்டியதுதானே.